நமக்கெல்லாம் நாகேஸ்வரம் கோவில்னா கும்பகோணத்தில் இருக்கிற திருநாகேஸ்வரம் தான் ஞாபகத்துக்கு வரும்ல. ஆனால் சென்னைக்கு அருகில் குன்றத்தூர்ல அதே மாதிரி ஒரு பழமை வாய்ந்த கோவில் இருக்குங்க. பெரிய புராணம் இயற்றிய சேக்கிழார் அவருடைய சொந்த ஊர்ல 12ஆம் நூற்றாண்டுல இந்த கோவிலை கட்டியிருக்கார். திருநாகேஸ்வரத்திற்கு வடக்கே இருக்கிறதுனால வட நாகேஸ்வரம்னு பெயர் வச்சாங்க. மூலவர் நாகேஸ்வரர், அம்பாள் காமாட்சி அம்மன். ராகு பரிகார ஸ்தலமா இருக்கு இந்த தலம். 5 நிலை ராஜகோபுரத்தோட சோழர் கால கட்டிடக்கலையை பிரதிபலிக்கும் மண்டபமும் இருக்குங்க. முதலாம் குலோத்துங்க சோழன்லேருந்து பல மன்னர்கள் திருப்பணி பற்றிய 45 கல்வெட்டுகள் இருக்கு. சேக்கிழாருக்கு தனி சன்னதியும் இருக்கு. அவர் கையில ஓலைச்சுவடிகளோட சின்முத்திரையில காட்சி தரார். விஜயநகர மன்னர் இந்த கோயிலுக்கு வந்ததா கல்வெட்டு செய்தி குறிப்பிருக்கு. இங்குள்ள லிங்கம் பாதிப்புக்கு உள்ளானதால் அதை எடுத்துட்டு புதிய சிவலிங்கத்தை வச்சிருக்காங்க. ஆனா பக்தர் கனவில் லிங்கத்தை மாத்தக்கூடாதுன்னு உத்தரவு வந்ததுனால திரும்பவும் அதே லிங்கத்தை வச்சிருக்காங்க. புதிய லிங்கம் அருணாச்சலேஸ்வரராக தனியா அருள் பாலிக்கிறார்.